பெருகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். இந்த வளர்ச்சி என்பது ஒரு 20 ஆண்டு காலத்திற்கு இடையேயான வளர்ச்சி தான், பெருக்கம் தானே தவிர இந்த மதரசா அதற்கு முன்பதாகவே திட்டமிடப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டு சீரும் சிறப்புமாய் நடந்து வந்திருக்கிறது என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள அவசியப்பட்டவர்களாக இருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த சேவை எவ்வளவு மகத்தான சேவை என்பதை நாம் உளமாற உணர வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலே சென்றிருக்கிறார்கள். அந்த நேரம் ஒரு பெண்மணி தன்னுடைய 2 பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வந்தார்கள். ஏதாவது சாப்பிடுவதற்கு தனக்கான தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேண்டி வந்த அந்த பெண்மணி.